சைலன்ஸ் மட்டுமே இருக்கிற இவங்க உலகம். அப்பா அம்மா ஆசையா பேர் சொல்லி கூப்பிட்டா கூட கேட்காது. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எமோஷ்னல்ல ஒரு சத்தம் கூட அவங்களுக்கு கேட்காது.
எங்களுக்கு ஒரு ரெண்டு வயதுல பெண் குழந்தை இருக்குது. எங்களுடைய குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டக்கூடிய நிலையில நாங்க நிறைய இடத்துல வேலை தேடி அலைஞ்சோம். நிறைய இடத்துல போய் கேட்குறப்பெல்லாம் வந்து வேலையே கொடுக்கல. என்னுடைய லைஃப் என்ன ஆகுமோன்னு சொல்லி ரொம்ப கவலையா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அப்ப நிறைய இடத்துல ட்ரை பண்ணி கேட்குறப்பெல்லாம் காது கேட்காத மாற்றுத்திறனாளின்றதுனால என்னை அவாய்ட் பண்ணிட்டாங்க. அப்ப என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்ல நான் ஒரு நாள் பார்த்தேன், இந்த வெற்றி நிச்சய ஸ்கீம் மூலமா மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை வாய்ப்பு தராங்கன்னு சொல்லி இங்க வந்து வெற்றி நிச்சய ஸ்கீம் மூலமா வேலை வாய்ப்பு நடக்குதுன்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். காது கேளாத மாற்றுத்திறனாளின்றனால நானும் என் மனைவியும் ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்க வந்து இங்க வந்து பார்த்தோம். காது கேளாத மாற்றுத்திறனாளியா எங்களுக்கு வெற்றி நிச்சய ஸ்கீம் மூலமா வேலை இருக்குது, இன்டர்வியூ இருக்குது அப்படின்ற ஒரு அவேர்னஸ் எங்களுக்கு கொடுத்தோன்னே ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. உள்ள வந்து பாக்குறப்ப மிஷின்குள்ள நம்ம வேலை பார்க்க போறோன்றதை நினைக்கிறப்ப ஹாப்பியா இருந்தாலும் நமக்கு கிடைக்குமா என்னன்றது, ஆஹ் காது கேளாத மாற்றுத்திறனாளிக்கு இவங்க எல்லாம் சப் சப்போர்ட் பண்ணுவாங்களா, இவங்களாம் நமக்கு இதை பத்தி எல்லாம் டீச் பண்ணி இங்க வந்து நமக்கு ட்ரைனிங் கொடுத்து வேலை வாய்ப்பை கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப இந்த ஜெட் எஃப் கம்பெனில பாக்குறப்ப இவ்வளோ டெஃப் பீப்புள் வந்து இங்க வேலை பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப அதுக்கு காரணம் வந்து முதலமைச்சர் ஐயா அவர்கள் தான். எங்களுக்கு எங்களுடைய ஸ்கில்லை நல்லா டெவலப் பண்ணி பிளஸ் வேலையும் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்ப எங்களுடைய ஃபேமிலியும் எங்களை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. நாங்க ஒரு கம்பெனில வேலை பார்த்து அந்த கம்பெனிக்கும் நாங்க உதவிகரமா இருக்கிறோம். அவங்களுக்கும் எங்களை நினைச்சு பெருமையா இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கொடுத்த ஜெட் எஃப் கம்பெனிக்கும் நாங்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சி முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சு கொள்றோம். ஜெட் எஃப் கம்பெனியை பாக்குறப்ப ஒரு மிகப்பெரிய கம்பெனி, மேனுஃபேக்சரிங் கம்பெனி. இதுல ஒரு மாற்றுத்திறனாளியினுடைய வாழ்க்கை எப்படி இம்ப்ரூவ் ஆகுது அப்படின்னு சொல்லி பாருப்ப ரொம்ப வந்து சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. இப்படிப்பட்ட அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த முதலமைச்சர் சார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நன்றியை மனமார்ந்த விதத்துல தெரிவித்துக் கொள்கிறோம். முதலமைச்சர் ஐயாவுக்கு நன்றி.
இல்லைன்னு மட்டும் ஏக்கப்பட்டிருந்த இவங்க வாழ்க்கையில மதிப்பான வேலையை கொடுத்து சந்தோஷப்படுத்தியிருக்கிறார்கள் நமது முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் அவர்களும்.
தமிழ்நாடு முதலமைச்சர் நன் நன்னி.